மாணவர்களே, இப்போ போன வீடியோவில் வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி அறிமுகம் பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பொதுவாக மனிதர்களில் காணப்படக்கூடிய நோய்களை ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருக்கு பாருங்கள். என்னென்ன நோய்கள் வருது, எந்தெந்த நோய்க்கு நோயூக்கிகள் நோய் கிருமிகள் மூலமாக வருது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாக்டீரியா நோய்கள். அதில் என்னென்ன வருது? சீதா வேதி, plague, diphtheria, cholera, typhoid, pneumonia. இதெல்லாம் வந்து பாக்டீரியாவால் வரக்கூடிய நோய்கள். அடுத்து வைரஸ்னால் வரக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படிங்கிறது லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. சாதாரண சளி, புட்டாளம்மை, பொண்ணுக்கு வீங்கி அப்படிம்பாங்க, தட்டம்மை, கல்லீரல் அலர்ஜி, டெங்கு காய்ச்சல், சிக்குன்குன்யா, சின்னம்மை, இளம்பிள்ளை வாதம், இதெல்லாம் வைரஸ்னால் வரக்கூடிய நோய்கள். அப்புறம் பூஞ்சையினால் வரக்கூடிய நோய்கள் ரெண்டு, கேண்டிடியாசிஸ், பாதப்படை. புரோட்டோசோவா கிருமியில் வரக்கூடிய நோய்கள் மலேரியா, அமீபியாசிஸ், ஆப்பிரிக்க தூக்கவியாதி, காலா அசார். அப்புறம் புழுவின நோய்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஸ்காரியாசிஸ், யானைக்கால் நோய். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எது? பாக்டீரியா நோய்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். புரியுதா? அப்புறம் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் மாணவர்களே. இப்போ பாக்டீரியா நோய்கள் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது. இதில் பாக்டீரியான்னு பார்த்திங்கன்னா அதில் நிறைய சிற்றினங்கள் இருக்குது. அதிக எண்ணிக்கையிலான பாக்டீரியா சிற்றினங்கள் இருக்குது. அதில் இருந்தாலும் ஒரு சில பாக்டீரியாக்கள் மட்டுமே மனிதனுடைய நோய்களோடு தொடர்புடையவை. இது வந்து என்னென்னா நோயூக்கி பாக்டீரியாக்கள் அப்படின்னு அதை நம்ம சொல்கிறோம். நோயூக்கி பாக்டீரியான்னு அதை சொல்கிறோம். அதில் இந்த நோயூக்கிகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, இது வந்து வெளியிடக்கூடிய ஒரு நச்சுப்பொருள், அதுதான் வந்து நம்ம உடம்பை வந்து பாதிக்குது. பொதுவான நோயூக்கி பாக்டீரியாக்கள் மற்றும் அவற்றினால் ஏற்படக்கூடிய நோய், அதனுடைய விவரங்களெல்லாம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு அட்டவணையில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாக்டீரியாங்கள் வந்து எப்படி பரவுது அப்படின்னா காற்று மூலமாக பரவலாம், நீர் மூலமாக பரவலாம், அல்லது நீர் திவலைகள் அல்லது தூசிகள், இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்கிறோம், உள்ளே இழுக்கிறோம். மூக்கு வழியாகவோ அல்லது வாய் வழியாகவோ உள்ளே இழுக்கும்போது அந்த உள் இழுத்தல் மூலமாக அல்லது நோய் தொற்றிய ஒருவர் பயன்படுத்திய அந்த பாத்திரங்கள், அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, ஆடைகள், இதை வந்து நம்ம போட்டுக்கிறது அல்லது பரிமாறிக்கொள்கிறதுனாலவோ இந்த பாக்டீரியா வந்து என்ன ஆகுதுங்கிறாங்க, உங்களுக்கு நோய்கள் வந்து உண்டாக்குது அப்படிங்கிறாங்க. இதில் இந்த டைஃபாய்டு காய்ச்சல்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா, அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஒரு டெஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த டெஸ்ட்டுக்கு பேர் வைடால் சோதனைங்கிற பேர். வைடால் சோதனை மூலமாக நம்ம என்ன செய்யலாம், டெஸ்ட் பண்ணோம்னா அது வந்து டைஃபாய்டு காய்ச்சல் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
இப்போ பாருங்கள், நமக்கு மனிதனுக்கு வரக்கூடிய பாக்டீரியா நோய்கள், அந்த நோய்கள் பேர், அந்த நோய்க்கான காரணி எது, அப்புறம் நோய் வந்து எந்த பாகத்தை வந்து பாதிக்குது, அது எப்படி பரவுது, அப்புறம் அந்த நோயினுடைய அறிகுறிகள் அப்படிங்கிறத அட்டவணையில் உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வரக்கூடியது அதாவது பேசில்லரி சீதாபேதி அப்படிங்கிறாங்க. பேசில்லரி சீதாபேதி அதை வந்து என்னது ஜீஜலோசிஸ் அப்படின்னு அந்த நோயை பேர் சொல்லுவாங்க. அந்த நோயை உண்டாக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவுக்கு பேர் ஜீஜெல்லா சிட்டினம். இது எங்கே பாதிக்குது அப்படின்னா நம்மளுடைய குடல் பகுதியை வந்து பாதிக்குது, குடலை வந்து பாதிக்குது. அது எப்படி பரவுது? மலம் கழிவு கலந்த உணவு மற்றும் நீர் அல்லது என்னது நேரடியாக வாய் அந்த மலம் வழியாக போகிறது. அதாவது மலக்கழிவு, ஓப்பன் பாத்ரூம் போகிறாங்க பார்த்திங்களா, கிராமத்தில் எல்லாம் வந்து திறந்த வெளியில் மலம் கழிக்கிறது. அப்போ அந்த மலக்கழிவு இருக்கிறப்ப உங்களுக்கு திடீர்னு ஏதாவது மழை வருது, தண்ணி அதில் பட்டு தண்ணி நீரோடையில் கலக்குது, அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறோம். அப்போ அந்த நீரில் கலந்த அந்த மலக்கழிவு என்னது நம்ம நீரோட உள்ளே வயிற்றுக்குள்ளே போகுது அல்லது உணவோடு கலந்து உள்ளே போகிறப்ப இது வந்து இந்த நோய் வருது அப்படிங்கிறாங்க. இதுக்கு அறிகுறிகள் என்ன? வயிற்று வலி, வயிறு வலிக்கும், நீர் இழப்பு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்லாம் இழந்துடும். ஏன்னா பேதி போகிறப்ப உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து போயிடும். அப்புறம் மலக்கழிவில் மலம் வந்து போகிறப்ப ரத்தத்தோடு போகுமா, மற்றும் கோழை காணப்படுதல், பிளட்டு அப்படியே கோழையாக அந்த மலம் வந்து போகும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஃபஸ்ட் ஒன். அடுத்து ரெண்டாவது வந்து புபோனிக் பிளேக், இந்த கருப்பு மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உண்டாக்கக்கூடிய அந்த பாக்டீரியா எர்சீனியா பெஸ்டிஸ் அப்படிங்கிற பாக்டீரியா. இது எதை பாதிக்குது அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நிணநீர் முடிச்சுக்களை பாதிக்குது. இது எப்படி பரவுது அப்படின்னா தெள்ளு பூச்சி, அது வந்து நோய் கடத்தி, அதுக்கு பேர் என்னது தெள்ளு பூச்சி அப்படிங்கிறது. உங்களுக்கு பிக்சர் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி வர்றேன் பின்னாடி அந்த தெள்ளு பூச்சியினுடைய படம். அடுத்து இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வரும், தலைவலி, அந்த நிணநீர் முடிச்சுகளை தாக்குறதுனால அது என்ன ஆகுமா வீங்கிரும், நிணநீர் முடிச்சுகள் என்ன ஆகுது வீக்கம் ஏற்படுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக வந்து என்ன சொல்கிறாங்க, டிப்தீரியா. புரியுதுங்களா? அப்போ டிப்தீரியா அப்படிங்கிறதுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நோய் டிப்தீரியா, இதை உண்டாக்கக்கூடிய அந்த நோய் காரணி பேர் கோரினி பாக்டீரியம் டிப்தீரியே அப்படிங்கிறாங்க. இது உடம்புல எந்த பாகங்களை பாதிக்குது? குரல் வளை, தோல், சுவாச மற்றும் இனப்பெருக்க பாதையில் இது பாதிக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி பரவுதுன்னா நீர்த்திவளைகள் வழி தொற்று. அதாவது ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அது என்னது, நீர்த்திவளைகள் தும்முறப்ப இருமுறப்ப அதில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பரவுறது நீர்த்திவளைகள் வழி தொற்று. இதனுடைய அறிகுறிகள் என்ன? காய்ச்சல், தொண்டை வந்து வலிக்கிறது, கரகரப்பான தொண்டை, சுவாசிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து காலரா உங்களுக்கு தெரியும், விப்ரியோ காலரிங்கிற பாக்டீரியா குடலை பாதிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மோஷன் எப்படி போகும்னா மலக்கழிவு கலந்த உணவு, அதாவது இது வந்து எப்படி பரவுது, நீர், அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது. அந்த திறந்த வெளி கழிவு நீக்கம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஓப்பன் டாய்லெட், அந்த ஏற்கனவே சொன்னது. அங்கே வந்து ஒரு ஈக்கள் வந்து என்ன செய்யலாம், அந்த திறந்த வெளியில் மலம் கழிச்சோம்னா அந்த ஈ வந்து போய் உட்காரும். அந்த ஈ பறந்துட்டு வந்து நம்ம வீட்டில் நம்ம திறந்து வச்சுருக்க உணவில் வந்து உட்காந்துச்சுன்னா அந்த என்னாக இந்த பாக்டீரியா வந்து மலக்கழிவில் வந்து இங்கே வந்து உணவில் வந்து கலந்துடும். நமக்கு அது தெரியாமல் என்ன செய்வோம், அந்த உணவை சாப்பிடுவோம் அல்லது நீரை குடிப்போம். அது என்ன ஆகுது, அப்படியே உள்ளே போயிடுது. இதுக்கு அறிகுறி என்னது? வயிற்றுப்போக்கு, கடுமையான வயிற்றுப்போக்கு, அதாவது லூஸ் மோஷனாக போகும். அப்புறம் என்ன ஆகும் உங்களுக்கு? நீர் இழப்பு. லூஸ் மோஷனாக போனால் என்ன அர்த்தம்? உடம்புல இருக்கக்கூடிய நீரெல்லாம் இழந்துடும். அப்புறம் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெட்டானஸ். டெட்டானஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அசையா தாடை. டெட்டானஸ் அப்படிங்கிறதுல எது உண்டாகுது அப்படின்னா கிளாஸ்ட்ரிடியம் டெட்டனி. அந்த பாக்டீரியா பேர் கிளாஸ்ட்ரிடியம் டெட்டனி. அது வந்து எங்கே நமக்கு பாதிப்புனா இழுப்பு, அதாவது என்னென்னா என்ன சொல்லுவாங்க, ஃபிட்ஸ் சொல்லுவாங்க, வந்து இழுப்பு, கை கால் இழுத்துக்கிறது. இது வந்து என்னென்னா ஒரு நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய காயத்தின் வழியாக இந்த பாக்டீரியா உள்ளே நுழைஞ்சிருமா. இதனுடைய அறிகுறி என்ன? தாடை தசைகள், நம்மளுடைய தாடை பார்த்திங்கன்னா முகத்தில் தாடை அதெல்லாம் அப்படியே விரைச்சிக்கும். அப்புறம் வந்து இதய துடிப்பு வந்து அதிகமாகும். முகம் மற்றும் தாடை அந்த தசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக இழுத்துக்கிறது, அதுதான் இது டெட்டனி அப்படிங்கிறது. அப்புறம் டைஃபாய்டு, சால்மோனெல்லா டைஃபிங்கிற பாக்டீரியா குடலை வந்து பாதிக்கும். இதுவும் அதே மாதிரி தான், மலம் கழிந்த அந்த மலக்கழிவு உணவு அந்த நீர் வழியாக உள்ளே வர்றது. இதுக்கு அறிகுறிகள் தலைவலி, அசௌகரியம்னா வயிறு, நம்ம வயிறு பார்த்திங்கன்னா மப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாகவே இருக்கும் வயிறு, காய்ச்சல் வரும், வயிற்றுப்போக்கு வர்றது, இதெல்லாம் என்னுடைய அறிகுறிகள். அப்புறம் பார்த்திங்கன்னா நிமோனியா. அடுத்தது நிமோனியா. இதை உண்டாக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவுக்கு பேர் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் நிமோனியே. எதை பாதிக்குது? நுரையீரலை பாதிக்கும். இது என்னது? நீர்த்திவளைகள், அதாவது ஒருத்தர் தும்மல் இருமல் மூலமாக அடுத்த ஆளுக்கு பரவும். அறிகுறிகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி காய்ச்சல், இருமல், வலியுடன் கூடிய சுவாசம், நம்ம சுவாசிக்கிறப்ப வலி ஏற்படும். அப்புறம் சளி வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு நிறத்தில் சளி வந்து வெளியே வரும். இதெல்லாம் ஒரு அறிகுறிகள். அப்புறம் காச நோய் உங்களுக்கு தெரியும், டியூபர்குலோசிஸ். இதுக்கு காரணம் வந்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ்ங்கிற பாக்டீரியா. இது என்னது? நுரையீரலை தான் பாதிக்கும். இதுவும் நீர் திவலைகள் மூலமாக தான் அடுத்த ஆளுக்கு பரவுது. இதனுடைய சிம்டம் என்னென்னா மூக்கு வழியாக அடர்ந்த கோழை வெளியேற்றம். கோழை வந்து அடர்ந்த கோழையாக மூக்கு வழியாக வெளியேறுது. புரியுதுங்களா? ஸோ இது வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாக்டீரியாவினுடைய நோய்கள், பாக்டீரியாவினால் மனிதனுக்கு வரக்கூடிய நோய்களை இந்த அட்டவணை நல்லா பார்த்துங்க. புரியுங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு வைரஸ்னால் வரக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். இப்போ இப்போ வைரஸ் நோய்கள் அப்படிங்கிறது பொதுவாக வந்து வைரஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வைரஸ் அப்படிங்கிறது உயிருள்ள செல்களுக்குள் மட்டும்தான் இனப்பெருக்கம் செய்யும். புரியுங்களா? உயிருள்ள செல்களுக்குள்ள மட்டும்தான் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறிய அகச்செல். அகச்செல்னா என்ன அர்த்தம்? செல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நிலை மாறா ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க அதை. புரியுங்களா? அதாவது உயிருள்ள செல்லுக்கு வெளியில் வந்துருச்சுன்னா ஒரு உயிருள்ள உயிரினத்தின் பண்புகளை இவை பெற்றிருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிருள்ள செல்களை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அது என்னது? ஒரு உயிரற்ற ஒரு தூசி மாதிரி, ஒரு சின்ன துகள் மாதிரி தான் அது அப்படிங்கிறாங்க. வைரஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிருள்ள செல்லுகளுக்குள் நுழைஞ்சு என்ன செய்யுது? புதிய வைரஸ்களை வந்து உருவாக்குறதுக்கு அந்த செல்களை வந்து தூண்டிவிடுமா. இது போய் என்ன செய்யுமா? அந்த செல்லுக்குள்ளே போய் ஒரு செல்லுக்குள்ளே போச்சுன்னா அந்த செல்லினுடைய செயல்பாடெல்லாம் அமுக்கி வச்சுட்டு இது வந்து புதிய வைரஸ்களை உருவாக்குறதுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருது. அந்த செல்லை தூண்டி விட்டுருது. அப்போ புதிய வைரஸ்கள் என்ன ஆகுது? அந்த செல்லில் உருவாகி அந்த செல்லை உடச்சி கொண்டு வெளியே வருது. இது வந்து என்னென்னா உடலினுடைய மற்ற செல், ஒரு செல்லுலேருந்து உடச்சி வெளியே வந்தால் என்ன ஆகும்? அடுத்த பக்கத்தில் இருக்க செல்லுக்கு என்ன ஆகும்? உங்களுக்கு உடனே என்ன ஆகும்? உங்களுக்கு அடுத்து பரவ ஆரம்பிச்சிடும். புரியுதா? அதனுடைய செல் வந்து என்னது? உடலினுடைய மற்ற செல்களுக்குள் என்ன ஆகுதுங்கிறாங்க? இது உள்ளே நுழைய ஆரம்பிச்சிருது. புரியுதா? அப்படி உள்ள நுழைஞ்சு மனிதர்களுக்கு அந்த நோயை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? அது மற்ற செல்லில் உள்ள நுழைஞ்சு அந்த இப்போ ரைனோ வைரஸ்கள் அப்படிங்கிறதுக்கு பாருங்க. இந்த ரைனோ வைரஸ்கள் அப்படிங்கிறது மனிதர்களை வந்து அதிகமாக தொற்றக்கூடிய நோய்களில் ஒன்று. இதுதான் சாதாரண சளி. சாதாரண சளி நம்ம பார்த்தாலே தெரியும். மழை காலம், அந்த மாதிரி குளிர்காலம், இந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சளி பிடிக்கும். இது வந்து சாதாரண சளி. அது காரணம் வந்து இந்த ரைனோ வைரஸ்கள் அப்படிங்கிறது தான். புரியுங்களா? இது வந்து மனிதனுடைய உடல்நலக்குறைவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. சரிங்களா? சரி, இந்த சாதாரண சளி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான ரைனோ வைரஸ்களால் ஏற்படுதான். பாருங்கள், ஒரு வைரஸ் ரெண்டு வைரஸ் இல்லை, இந்த ரைனோ வைரஸ்லேயே 150க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குதான். அதில் ஆர்என்ஏ ஜீனோம் உள்ளது. நல்லா வச்சுங்க, ஆர்என்ஏ ஜீனோம்னு என்ன அர்த்தம்? அந்த மரபு பொருள் ஆர்என்ஏ. அது தொடர்ந்து என்னென்னா திடீர் மாற்றங்களால் மாறிக்கொண்டே இருக்குமா. அது மாறிக்கிட்டே இருக்கனால இந்த சாதாரண சளிக்கு வந்து பொதுவான ஒரு தடுப்பூசி உருவாக்குறதுல ரொம்ப சிக்கல். ஏன்னா அது மாறிக்கிட்டே இருக்கிறப்ப கரெக்டான அந்த தடுப்பூசி வந்து என்ன செய்ய முடியல, தயார் பண்ண முடியல. புரியுதுங்களா? அப்பப்போ அது என்ன ஆகுமா, அதனுடைய இதை மரபு பண்பை மாற்றிக்கிட்டே இருக்குதான். புரியுதுங்களா? அப்புறம் நம்ம உடல் உறுப்புகளில் தோன்றக்கூடிய அறிகுறிகளை அடிப்படையாக வச்சு இந்த வைரஸ்களை வந்து இந்த வைரஸ் நோய்கள் வந்து மொத்தம் வந்து 4 வகைகளாக பிரிக்கிறாங்க. வைரஸ் நோய்கள் எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? 4 வகைகளாக பிரிக்கின்றனர். என்னென்ன? ஒன்று வந்து சுவாச நோய்கள், இன்னொன்று வந்து தோல் நோய்கள், மூணாவது வந்து உள்ளுறுப்பு நோய்கள், நாலாவது வந்து நரம்பு நோய்கள் அப்படின்னு மொத்தம் 4 வகைகளாக பிரிக்கிறாங்க.
சுவாச நோய்ங்கிறது எங்கே பாதிக்கும்? அதாவது சுவாச பாதையை நோய்க்கும். சுவாச பாதை நம்ம சுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சுவாச பாதையை தான் இந்த சுவாச நோய் வந்து பாதிக்குது. இன்ஃப்ளூயன்ஸா அப்படிம்பாங்க அந்த நோய். அப்புறம் தோல், அதிலே பதில் இருக்குது. சின்னம்மை, தட்டம்மை, இது என்னது? தோல் மற்றும் தோலினுடைய கீழ் அடுக்கை வந்து பாதிக்கிறது. அப்புறம் உள்ளுறுப்பு, அதிலே பதில் இருக்குது. உள்ளுறுப்புன்னு என்ன அர்த்தம்? உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள், உடம்புக்குள்ளே உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதிக்கிறது. அதாவது மஞ்சக்காமாலை நம்ம கல்லீரல் பாதிக்கிறது. டெங்கு காய்ச்சல், ரத்தம் பாதிக்கப்பட்ட ரத்தம் மற்ற உள்ளுறுப்புகள்லாம் பாதிக்குது. டெங்கு காய்ச்சலாக ரத்தம். அதேமாதிரி நரம்பு நோய்கள், அது நரம்பு உங்களுக்கு ரேபிஸ், வெறிநாய் கடி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இளம்பிள்ளை வாதம் உங்களுக்கு தெரியும், போலியோ, இதெல்லாம் வந்து நரம்பு மண்டலம், மைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடியது. இந்த மாதிரி 4 வகையான நோய்கள் நம்ம உடம்புல வருது, வைரஸ்னால் வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு அட்டவணை உங்களுக்கு எப்படி பாக்டீரியா பார்த்தோமோ அதேமாதிரி இதுக்கும் ஒரு அட்டவணை இருக்குது, அதை பார்ப்போம். பாருங்கள், இந்த அட்டவணையில் வந்து மனிதனுக்கு வரக்கூடிய வைரஸ் நோய்கள் அப்படிங்கிறத லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன நோய்கள், என்ன காரணி, நோய் தொற்றக்கூடிய பகுதி, பரவும் முறை, அறிகுறிகள். எப்படி பாக்டீரியாவுக்கு பார்த்தோமோ அதேமாதிரி இதில் ஃபஸ்ட்டு வந்து சாதாரண சளி சொன்னேன். அது வந்து வைரஸ் வந்து என்னது? ரைனோ வைரஸ்கள் சுவாச பாதையை வந்து பாதிக்குது, நீர் திவலைகள் மூலமாக பரவுது. அதனுடைய அறிகுறிகள் வந்து மூக்கடைக்கிறது, கோழை வெளியேற்றம், தொண்டை வலி, இருமல், தலைவலி, இதெல்லாம் வந்து அதனுடைய அறிகுறிகள். அடுத்து புட்டாளம்மை, பொண்ணுக்கு வீங்கிம்பாங்க. உங்களுக்கு கழுத்தில் வந்து வரும். கிராமத்தில் சொல்லுவாங்க, பொண்ணுக்கு வீங்கி, எப்பா இது நகைக்கு ஆசைப்பட்டு வந்துடுப்பா, ஒரு செயின் தங்க நகையை கழுத்தில் தங்க செயினை போடப்பா அப்படிம்பாங்க கிராமத்தில். பொண்ணுக்கு வீங்கி. இது வந்து வரக்கூடியது மம்ஸ் வைரஸ், அதாவது ஆர்என்ஏ வைரஸ் சொல்லுவாங்க, பாராமிக்ஸோ வைரஸ்ம்பாங்க. இது வந்து என்னென்னா எந்த பகுதினா உமிழ்நீர் சுரப்பி, அதான் பார்த்திங்கன்னா தொண்டை, அந்த வாய் பகுதியில் தாடையில் வந்து வீக்கம் ஏற்படுறது, உமிழ்நீர் சுரப்பி வந்து பாதிக்கும். உமிழ்நீர் மற்றும் நீர் திவலைகள் அது என்னாகுது, மற்றவங்களுக்கு பரவுறதுக்கு பரவும் முறையில் பரவுது. அப்புறம் இதனுடைய அறிகுறிகள், நம்மளுடைய மேல் அன்ன சுரப்பி, நம்ம அந்த சுரப்பி இருக்குது பார்த்திங்களா, மேல் அன்ன சுரப்பி படிச்சிருப்பீங்க, உமிழ்நீர் சுரப்பியில் மேல் அன்ன சுரப்பி அது வந்து வீக்கம் ஏற்படுறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தட்டம்மை, அடுத்து வரக்கூடியது தட்டம்மை. இந்த தட்டம்மை அப்படிங்கிறது எதனால் வருது? Rubella virus, RNA virus, paramyxo virus தான் தட்டம்மை. தோல் மற்றும் சுவாச பாதை பாதிக்குது, நீர்த்தவளைகள் மூலமாக பரவுது. தொண்டை வந்து கரகரப்பான தொண்டை, மூக்கு ஒழுகிறது, இருமல், காய்ச்சல், தோல், கழுத்து, காதுகள் வந்து சிவப்பு நிற தடிப்புகள் வந்து உருவாகுமா, இது அறிகுறி. அடுத்து கல்லீரல் அலர்ஜி, அதுலேயே உங்களுக்கு தெரியுது கல்லீரல் பாதிக்குதுன்னு தெரியும். ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ் கல்லீரலை வந்து தொற்றுது. இது வந்து எப்படின்னா பெற்றோர் வழி வரலாம், அல்லது ரத்தம் நம்ம பிளட்டு வந்து டொனேட் பண்ணுறதுனால இது வந்து என்னலாம் பரவலாம். இது அறிகுறிகள் கல்லீரல் சிதைவு, மெயினாக வந்து மஞ்சள் காமாலை வர்றது. அப்புறம் வந்து ஏன்னா செரிமானம் ஏற்படாது, அப்புறம் குமட்டல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற கண், காய்ச்சல், வயிற்று வலி, இதெல்லாம் வந்து இதுக்குரிய அறிகுறிகளாக சொல்கிறாங்க. அடுத்து சின்னம்மை, இது வேரிசெல்லா சோஸ்டர் வைரஸ். இது ஒரு டிஎன்ஏ வைரஸ்னால் வரக்கூடியது. இது சுவாச பாதை, தோல் மற்றும் நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. இது நீர்த்தவளைகள் நேரடி தொடர்பு மூலமாக பரவுது இந்த நோய். அறிகுறிகள் லேசான காய்ச்சல் இருக்கும், தோல் வந்து அரிக்கும், தோல் வந்து அரிச்சதுன்னா தடிப்பு ஏற்படும், கொப்பளம் ஏற்படுறது. இதெல்லாம் வந்து அம்மை நோய், உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. சின்னம்மை இதெல்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அப்படி கொப்பளம் கொப்பளமாக வரும், பார்த்தீங்கன்னா தெரியும் அம்மை நோய். அப்புறம் வந்து இளம்பிள்ளை வாதம். இளம்பிள்ளை வாதம் அப்படிங்கிறது போலியோ, அது உங்களுக்கு தெரியும். இளம்பிள்ளை வாதம் போலியோ வைரஸ்ஸு, RNA virus. எங்கே பாதிக்குது? குடல், மூளை, தண்டுவடம், மெயினாக வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது. இதுவும் நீர்த்தவளைகள், வாய்வழி ஆனால் மலத்தொற்று ஏற்படுறதுனால வர்றது. அறிகுறிகள் காய்ச்சல், தசை வந்து விரைச்சி போடுறது, வலுவிழந்து வர்றது, பக்கவாதம் ஏற்படுறது, சுவாச கோளாறு. பக்கவாதம்னா என்ன அர்த்தம்? கை கால் வந்து ஒரு பக்கம் இழுத்துக்கிறதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்தால் அந்த பிரச்சனை. அப்புறம் டெங்கு காய்ச்சல், இது டெங்கு வைரஸ், ஃப்ளேவி வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எங்கே பாதிக்குது? தோல் மற்றும் ரத்தம், ஸோ அதை வந்து பாதிக்குது. அதனுடைய பரவும் முறை எப்படி? இது ஏடிஸ் ஏஜிப்டி கொசுக்கள் மூலமாக பரவுது. ஏடிஸ் கொசு அப்படிங்கிற கொசுக்கள் மூலமாக பரவும். அறிகுறி திடீரென அதிகமான காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டு வலியெல்லாம் ஏற்படுது. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சது சிக்குன்குனியா, ஆல்ஃபா வைரஸ் இதுக்கு காரணம். நரம்பு மண்டலம் பாதிக்கு. எப்படி பரவுது? இதுவும் என்னது? அந்த ஏடிஸ் கொசு தான். இது காய்ச்சல், மூட்டு வலி, தலைவலி, மூட்டுகளில் வந்து வீக்கம், இதெல்லாம் வந்து அதனுடைய அறிகுறிகளாக சொல்கிறாங்க. அப்போ வைரஸ்கள்னால் வரக்கூடிய என்னென்ன நோய்கள், அந்த வைரஸ் பேர் என்ன, அது எந்த உடம்புலேருந்து எந்த பாகத்தை பாதிக்குது, அதனுடைய எப்படி பரவுது, என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத பார்த்துங்க. இப்போ வைரஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக வந்து கொரோனா வைரஸ், உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கக்கூடியது கொரோனா வைரஸ். அதனால் இந்த வைரஸுகள் வந்து தொற்று இல்லாமல் நம்மளை காப்பாற்றிக்கிறது நம்ம சுய ஒரு பாதுகாப்புங்கிறது மிக மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாருங்க, சரிங்களா? அடுத்து ஒரு ரெண்டு டாபிக் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நிபா வைரஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பன்றி காய்ச்சல் வரக்கூடியது, அது ஒரு வைரஸ்னால் வரக்கூடியது, அந்த பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதாவது நிபா வைரஸ் அப்படிங்கிறது ஒரு ஜூனோட்டிக் வைரஸ், அதாவது விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு வரக்கூடிய வைரஸ் தொற்று, புரியுங்களா? இது தொற்று கலந்த உணவின் மூலமாக பரவுகிறது. இது தொற்று பாதித்த மக்களிடம் என்னது அறிகுறிகளற்ற தொற்று, அதாவது அறிகுறிகள் தெரியாது, புரியுங்களா? தீவிர சுவாச நோய், இரைப்பை, அதாவது ரொம்ப ஆளை என்ன கொண்டு போகும், இறப்பை ஏற்படுத்தக்கூடிய மூளை வீக்க நோய் வரையிலான பல்வேறு நோய்களை தோற்றுவிக்குது இந்த நிபா வைரஸ் அப்படிங்கிறது, புரியுங்களா? சரி, அதை அந்த ஒரு அட்டவணையில் அதை கொடுத்துருப்பாங்க.
பாருங்கள், இதான் வந்து நிபா வைரஸினுடைய படம், அதனுடைய அமைப்பு பார்த்துக்குங்க. நிபா வைரஸ் அப்படிங்கிறது விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய வைரஸ், புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப சுவாச பாதை வந்து பாதிக்கும், இறப்பையே ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அறிகுறிகளே அதிகமாக தெரியாது, யாருக்கு நோய் இருக்குன்னே தெரியாது, அந்தளவுக்கு இது காணப்படக்கூடிய ஒன்று அப்படிங்கிறாங்க, புரியுதுங்களா? அதேமாரி இந்த பன்றிக் காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல 1919ஆம் ஆண்டு தொற்று நோயாக அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கும் வந்து இந்த பருவ காலங்கள் மாறும்போது இந்த என்னது காய்ச்சலாக அறியப்படுகிறது. இது காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த H1N1 virus, புரியுதுங்களா? அந்த பன்றி காய்ச்சலை வந்து ஏற்படுத்துறது H1N1 virus. இதுக்கு அறிகுறி என்னது? காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, குளிர், உடம்பு வந்து அப்படி குளிர் எடுக்கிறது, உடம்பு வந்து வலுவிழந்து போயிடுறது, உடல் வலி, இதெல்லாம் அதனுடைய அறிகுறிகள், புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள், கருவுற்ற பெண்கள் மற்றும் வயதானவர்கள் ஏற்படும் கடுமையான தொற்று அபாய நிலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. குழந்தை, கருவுற்ற பெண்கள், வயதானவங்களுக்கு இது வந்துருச்சுன்னா கொஞ்சம் அபாய நிலையை உண்டாக்கிடும், இறப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க, புரியுதுங்களா? Thank you மாணவர்களே. இப்போ இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிற அடுத்த நோய்கள் வந்து புரோட்டோசோவா நோய்கள் அடுத்து பார்ப்போம். இப்போ இதில் வைரஸ் நோய்கள், பாக்டீரியா நோய்கள் பார்த்துருக்கோம். இந்த அட்டவணைகளை நன்றாக படித்து கொள்ளவும். நன்றி, thank you.